ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. Good morning. இன்னைக்கு புதன்கிழமை, நாலு நாள் ஸ்கூல் லீவு, ரெண்டு நாள் வந்து சனிக்கிழமை எப்பயும் போல் லீவு. திங்களும் செவ்வாயும் நமக்கு மழை காரணமாக விடுமுறை. நாலு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறோம். காலையில் எந்திரிச்சு சமைக்க தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வச்சு எடுத்து வச்சுட்டேன். நைட்டே நான் டிஷ்வாஷரில் பாத்திரங்கள் எல்லாம் போட்டு விட்டுட்டு தான் படுத்தேன். அதனால் காலையில் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. டக்கு டக்குன்னு இப்படியே டிஷ்வாஷர்லேருந்தே எல்லா பாத்திரத்தையும் எடுத்து எடுத்து சமைச்சிருவேன். இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பிளானுன்னா, முட்டை கிரேவி மாதிரி செஞ்சு தம்பிக்கு தோசை செஞ்சு கொடுத்து விட்டுறலான்னு. ஏன்னா நாங்கள் எந்திரிச்சதே சிக்ஸ் தேர்ட்டிக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் காஃபி குடிச்சிட்டு டக்குன்னு சீக்கிரம் செய்கிறதா இருந்தால் இந்த முட்டை தொக்கு தான் சீக்கிரம் செய்யலாம். அதனால் முட்டை கிரேவி மாதிரி செஞ்சுட்டு அதை தம்பிக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ஊற வச்சேன். சரி, அது ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. அதை களைஞ்சி இந்த அரிசி களைஞ்ச தண்ணியெல்லாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருவேன். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்லாம் இது இதுலேயே போட்டுக்கிட்டே வருவேன். போட்டுட்டு நான் ஸ்கூலுக்கு போகிற டைமில் என்ன பண்ணுவேன்னா, இதை ஒரு எட்டு மணிக்கு கொண்டு போய் நான் வெளியில் செடிங்களுக்கு ஊற்றிடுவேன். மற்ற டைமில் லீவ் டேஸ்லலாம் அது ஒரு அஞ்சாறு மணி நேரம். இப்போ காலையில் நான் இதெல்லாம் போட்டேன் அப்படின்னா ஈவினிங் வரைக்குமே அது அப்படியே இருக்கும். கொஞ்சம் நல்லா ஊறிடும் பாருங்கள். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம செடிகளுக்கு ஊற்றினா இன்னும் நமக்கு நல்லா இருக்கும். செடிகளோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். வேற எந்த ஒரு உரமுமே நான் கொடுக்கறதில்ல. ஆட்டு எரு கொடுக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஆனால் அதை போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு சோம்பேறித்தனம். அதனால் எதுவுமே கொடுக்கறதில்ல. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா செடிகளை வந்து நம்ம வைக்கிறது பெருசு கிடையாது, செடி வைக்கிறது பெருசு கிடையாது, அதை பராமரிக்கணும் நம்ம. அதுக்கு உரங்கள் கொடுத்து மருந்து தெளித்து அதை வந்து நல்லபடியாக நம்ம பராமரிக்கணும். இல்லைன்னா அதுவே ந ஒரு அப்படின்னா அதுங்களும் அதுக்கும் உயிர் இருக்குல்ல, செடிகளுக்கும் அதுவும் நினைக்கும்ல. அந்த மாதிரி நான் வந்து எனக்குள்ளாரே நான் நினச்சிக்குவேன், நம்ம இதை கண்டுக்கிறதே இல்லையே. நம்ம ஒரே ஒன்று நான் பண்ணுறது என்னன்னா, இந்த அரிசி களைஞ்ச தண்ணி, இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் இந்த காய்கறி வேஸ்ட்டை போட்டு போட்டு செடிங்களுக்கு ஊற்றிக்கிட்டே இருப்பேன். வெங்காயத்தோல், பூண்டு தோல், முட்டைத்தோல், இதுதான். வேறு எதுவுமே நான் பண்ண மாட்டேன். இனிமேல் கொஞ்சம் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, முட்டை தொக்கு செஞ்சிடலாம். ஏன்னா தம்பி கிளம்புறதுக்குள்ளார முட்டை தொக்கு செஞ்சு அவனுக்கு காலையில் ஒரே ஒரு தோசை தான் இன்றைக்கி சாப்பிட்டான். ஒரு தோசை ஒரு முட்டை. அதுவும் எக்கில் மஞ்சக்கரு சாப்பிடவே மாட்டான், அதை எடுத்து வச்சுருவான். பயங்கர ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பான் அவன். அதனால் மஞ்சக்கரு எடுத்து வச்சுட்டு ஒயிட் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு ஜூஸ் எப்பயுமே குடிப்பான். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஜூஸ்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அதனால் ஜூஸ் போடலை இன்றைக்கி அவனுக்கு.
என்ன போட்டு நான் இந்த தொக்கு செஞ்சேன்னா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டு நல்லா அதை நல்லா வணக்கி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, நல்லா அதை கொதித்த வாட்டி முட்டையை வந்து வேக வச்ச முட்டையை தோல் உரித்து அதை நாலு பக்கமும் கீறி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதை இறக்கியாச்சு. இப்படி தான் வந்து முட்டை தொக்கு நான் செஞ்சேன். அப்படின்னா தக்காளி தொக்கு செய்வாங்கள்ல, அதே மாதிரி தக்காளி தொக்கு மாதிரியே செஞ்சு அதில் வந்து முட்டையை நம்ம போட்டுட்டோம்னா முட்டை தொக்கு அவ்வளோதான். ஏன்னா வெறும் தக்காளி தொக்கு மட்டும் கொடுத்தா அதில் என்ன இருக்குது, ஒரு முட்டை அப்படின்னு சொல்லும் போது அதில் கொஞ்சம் ப்ரோட்டீன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி தம்பிக்கு இப்படி செஞ்சு கொடுத்துட்றது. ஏன்னா எந்த ஒரு இதுவுமே வந்து அவன் சாப்பிட்றதில்ல. காலையில் என்ன சாப்பிட்றானோ அதையே மதியத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவான். எனக்கு எல்லா நாளுமே அவனுக்கு பிடிச்சதே நம்ம செஞ்சு தரவும் முடியாது. அவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, சப்பாத்தி எல்லாமே நான்வெஜ் ஐட்டம் தான் பிடிக்கும். நான்வெஜ் ஐட்டம் தான் அவனுக்கு அதிகமாக பிடிக்கும், நிறையா பிடிக்கும். அந்த மாதிரி ஓரளவு செய்வோம், அவனுக்காகவே தான் அதெல்லாம் செய்கிறது. மற்ற நாள் வந்து நம்மளும் அதையே சாப்பிட்டோமா நமக்கு ஒரு மாதிரி இருக்குது, நம்ம கொஞ்சம் வெஜ்ஜு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நாங்கள் வெஜ்ஜு வந்து செய்வோம். கம்மி கம்மியாக தான் செய்வேன் நான். அதிகமாக செஞ்சு நம்ம வேஸ்ட் பண்ணுறதுக்கு அளவோடு செஞ்சு நம்ம அதை ஒழுங்காக வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் என்ன எனக்கு வந்து பிடிக்கும். அதனால் தேவையான அளவு மட்டும்தான் நம்ம செய்கிறது. இப்போ நான் வந்து முட்டை சாப்பிடல, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் தம்பிக்கு காலையில் ஒரு முட்டை, நைட்டுக்கு ஒரு, மதியானத்துக்கு ஒரு முட்டை, சாரி மதியத்துக்கு இன்னொரு முட்டை வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி கரெக்டாக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து எந்த இதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. இது வந்து இந்த மண் சட்டியில் செய்கிறதுனால நைட் வரைக்குமே இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லாவே இருக்குது. மீறி சட்னி இருந்துச்சு அப்படின்னா அதை நைட்டு சூடு பண்ணி தோசை ஊற்றிக்கலாம், இட்லி ஊற்றிக்கலாம். அந்த ஒரு ஐடியாவில் தான் இன்றைக்கி காலையில் நான் வந்து இந்த தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு அதில் முட்டையை வந்து போட்டேன். இப்போ தம்பிக்கு வந்து தோசை செஞ்சு தோசையை வந்து அவனுக்கு கொடுத்துர்லாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம முந்தின நாள் வந்து தோசை சுடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து அவசரமாக அப்படியே போட்டு போயிடுறது. அடுத்த நாள் எடுக்கும் போது இதை தண்ணியில் கழுவிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அது சூடாகி அதுக்கப்புறம் அது செய்யறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு எப்பயுமே நல்லா தொடச்சிருவேன் தோசைக்கல்லை. தோசைக்கல்லை நல்லா டிஷ்யூவில் தொடச்சிட்டு அப்புறம் வெங்காயம் தடவிட்டு தோசை ஊற்றணும் அப்படின்னா தோசை வந்து நல்லா வரும். அந்த மாதிரி தான் எப்பயுமே நான் வந்து தோசை செய்கிறது. இதை வேறு ஏதாவது முட்டை அந்த மாதிரி ஏதாவது நான்வெஜ் ஐட்டம் ஏதாவது இதில் தோசைக்கல்லில் செஞ்சோம் அப்படின்னா அதை வாஷ் பண்ணிடுவேன் நல்லா. விம் லிக்விட் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எண்ணெய் தடவி வச்சிருவேன். ஏன்னா இரும்பு சட்டியை வந்து நம்ம தண்ணியோடு வச்சோம் அப்படின்னா அதில் வந்து துரு கண்டிப்பாக துரு ஏறிடும். அதனால் எப்பயுமே இரும்பு சட்டியை எண்ணெய் தேய்ச்சி தான் நம்ம வைக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்குவேன்.
அவ்வளோதான். தம்பிக்கு தோசையும் இதுவும் தக்காளி தொக்கும் செஞ்சு தம்பியை அனுப்பி விட்டுட்டோம் அப்படின்னா செவன் தேர்ட்டிக்கெலாம் அவன் வீட்டிலேருந்து கிளம்பிடுவான். அவ்வளோதான். இன்றைக்கி தோசையும் முட்டை தொக்கும் தான் அவனுக்கு. அடுத்து எங்களுக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னா பாகற்காயில் புளிக்குழம்பு மாதிரி. இதுக்கு வந்து எண்ணெய் நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டு வெந்தயத்தை நல்லா வறுத்த வாட்டி பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கணும். நான் இன்றைக்கி நாலு பாகற்காய் இருந்துச்சு. சரி பாகற்காயில் ரெண்டு எடுத்து குழம்பு மாதிரி வச்சுட்டு ரெண்டை பொரிச்சிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி டைமே இல்லை. ஏன்னா லேட்டாக எழுந்திரிச்சுன்னா சிக்ஸ் தேர்ட்டி, எப்பயுமே ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எனக்கு தானாக முழிப்பு வரும். இன்றைக்கி வந்து என்னென்னு தெரில, ஃபைவ் தேர்ட்டிக்கு என்னால் எந்திரிக்கவே முடியலையா, சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால் எல்லாமே லேட் லேட்டாக ஆயிடுச்சா, என்னால் சமைக்க முடியல. அதனால் ரெண்டு பாகற்காய் எடுத்து திருப்பியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளாரையே போட்டுட்டு நாளைக்கு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெறும் பாகற்காய் குழம்பு, மோர், அதோடு அப்படியே சாதம் ரசம் அதோடு நிறுத்திட்டேன். இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. சரி ஒரு எக் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ பூண்டு போட்டு பூண்டு நல்லா கொஞ்சம் செவந்து வந்த வாட்டி வெங்காயம் போட்டுட்டு தக்காளி போட்டு நல்லா அதை வந்து வணக்கிடணும். இப்போ வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், நான் இன்றைக்கி வந்து சாம்பார் பொடி எடுத்துக்கிட்டேன். சாம்பார் பொடி, கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றிடணும். புளி கரைச்சி ஊற்றிட்டு புளி நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கு முன்னாடியே காய் பாகற்காயை போட்டுக்கலாம். இந்த மாதிரி புளி பாகற்காய் போட்டு அதை நல்லா வணக்கிட்டு புளி கரைச்சி ஊற்றி கொஞ்சம் வந்து குழம்பு பதத்தில் வைக்காமல் கொஞ்சம் கிரேவியாக செமி கிரேவி மாதிரி இந்த பாகற்காய் குழம்பு வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே வந்து பாகற்காய் குழம்பு நம்ம அந்த தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செய்வாங்க பார்த்தீங்களா, புளி குழம்பு மாதிரி, அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி பாகற்காயில் செமி கிரேவி மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து நம்ம கம்மியான பேர் தானே இருக்கோம். இப்போ கொஞ்சம் நிறையா பேர் வீட்டில் இருந்தாங்க, ஆறு பேர் ஏழு பேர் அஞ்சு பேர் அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம குழம்பு நமக்கு நிறையா தேவைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம தேங்காய் அரைச்சிலாம் ஊற்றி பண்ணுவாங்க. நம்ம இருக்கிறதே ரெண்டு பேர் தான். என் பையனும் வந்து இந்த மாதிரி குழம்பெல்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டான், புளி குழம்புலாம். அதனால எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எதுக்கு அவ்வளோ குழம்பு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி செமி கிரேவி மாதிரி நான் எப்பயுமே செஞ்சிருவேன், கம்மியாக செஞ்சிருவேன். அதிகமாக செய்யறது எங்கள் வீட்டில் எது அப்படின்னா கறி குழம்பும் பருப்பு குழம்பு.
சாம்பார் வச்சேன்னா கொஞ்சம் அதிகமாக ஆகிற மாதிரி, ஏன்னா அது எனக்கே தெரியாமல் அதிகமாகிடும் சாம்பார். நான் கம்மியாக வைக்கலான்னு தான் நினைப்பேன், ஆனால் எனக்கு வந்து அது கொஞ்சம் அதிகமாகலாம் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். சாதம் வந்து வெந்துகிட்டே இருக்க, அதுக்கு முன்னாடி இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டே இருப்பேன். அதை கொண்டு போய் கொட்டிட்டு வந்துட்டேன். இப்போ சாதத்தை வந்து சோறை வடித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோறு வடிச்சிட்ருக்கேன். சோறு வடிக்கும் போது எங்கள் அப்பா ஞாபகம் தான் எனக்கு எப்பயுமே வரும். ஏன்னா எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து சாதம் வடிக்கவே சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் தனியாக இங்கே வீடு கட்டி வந்துட்டோம்னா டூ தௌசண்ட் நைனில் இங்கே வந்தோம், இந்த புது எங்கள் வீட்டுக்கு வந்தோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் அப்பா கூட தான் இருந்தோம். அப்போ வந்து எங்கள் அப்பா தான் சாப்பா சாப்பாடு வடிப்பார். ஏன்னா எங்கள் அம்மா வந்து லாங்கில் போயிட்டு வருவாங்க, ஊத்தங்கரை ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அம்மா லேட்டாக வர சமயத்தில், சீக்கிரமாக வர சமயத்துலலாம் எங்கள் அப்பா தான் சாதம் வடிப்பார். வச்சிட சொல்லிடுவார் என்னைய, சாதம் அடுப்பில் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வடிக்கலான்னு போனோமா என்னைய வடிக்கவே விட மாட்டார். அவரே நானே வடிக்கிறேன் நானே வடிக்கிறேன் தள்ளுன்னு சொல்லிட்டு வடிப்பார். அதுக்கப்புறம் நாங்கள் வீடு கட்டி வந்த வாட்டி இது ப்ராக்டிஸ்க்குன்னே எங்கள் அப்பா ஒரு மாதம் வருவார். எப்படி சாதம் எப்படி வடிச்சேன்னா, அப்போ ஒரு ஒரு எப்படின்னா மரப்பலகை மாதிரி ஒன்று வாங்கி தந்திருப்பாரு. அந்த மரப்பலகை மேலே வச்சு இப்படி தான் வடிக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லி தந்தது வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. எப்போ நான் வந்து சாதம் வடிக்கும் போதும் எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துடும். இப்படிலாம் சொல்லி கொடுத்தாரு இல்லை, சாதம் வடிக்க கூட அப்பா வந்து சொல்லி கொடுத்து தான் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுக கூட ஒரு சில சமயம் வந்துடும் எனக்கு. அவ்வளோதான். கடைசியாக நான் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு நான் இறக்கிட்டேன் குழம்ப. அவ்வளோதான் பாருங்கள். முட்டை தொக்கு இருக்குது, சாதம் சுட சுட சாதம், அதுக்கப்புறம் பாகற்காய் செமி கிரேவி, மோர், பாக இது வெள்ளரிக்காய் ஜூஸு. இந்த வெள்ளரிக்காய் ஜூஸில் லெமன் சேர்த்தணும்னு நினச்சேன், ஆனால் டைமே இல்லைங்க. அதனால் அப்படியே அடித்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. இது வந்து நேற்று வச்ச ரசம். அவ்வளோதான். இன்றைக்கி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் என்னன்னு நம்ம பார்த்தோம். நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்லேயும் தான் நான் இன்னும் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும், இன்னும் என்ன டெவலப் பண்ணிக்கணும்னு நான் பார்க்க முடியும். நல்லா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.